ஓம் சாய்ராம். நரசிம்ம மகாராஜ் சுவாமி அவர்களையும், அதாவது பூஜ்ய ஸ்ரீ நரசிம்ம சுவாமியையும் சிவனேசன் சுவாமி அவர்களையும் பாதார விந்தங்களை தொட்டு தரிசித்து கொண்டு, மகான்களுக்கெல்லாம் மகானாக இருந்து அனைத்து இறைவன்களும் ஒரு ரூபமாய் சீரடியில் அவதரித்த சாய்பாபாவின் பாதத்தை தொட்டு வணங்கி, இன்றைக்கு என்னுடைய வாழ்க்கையில் ரெண்டாயிரத்தி பதினேழு பதினெட்டு ஆண்டுகளில் நிகழ்ந்த ஒரு அற்புதத்தை நான் சொல்ல போகிறேன். அந்த அற்புதம் என்னென்று சொன்னால், எனக்கு எப்படி பாபா சில ரூபத்தில் வந்தார் என்ற கதை தான் அற்புதம்தான் அந்த அற்புதம். சரியா? அதாவது நான் ரெண்டாயிரத்தி பதினாலில் இருந்து பாபாவை வழிபட ஆரம்பித்தேன். ஆனால் அந்த வழிபாட்டில் நான் ரெண்டாயிரத்தி பதினேழு தான் பாபாவுக்குள்ள பூரணமாக பாபா எனக்குள்ள வந்தார். அது எப்படி என்று சொன்னால், நான் பாபாவை தொடணும், பாபாண்ட கன்னத்தை கிள்ளணும், பாபாண்ட காலை பிடிச்சு விடணும், பாபாவோட சாப்பாடு தீத்தணும், இந்த மாதிரியான எண்ணங்கள் வந்துச்சு. அதே போல் பாபாவை நான் குளிப்பாட்டி புதிய உடுப்பு உடுத்தணும், பாபாண்ட கழுத்தில் மாலை போடணும், இந்த மாதிரியான எண்ணங்கள் எனக்கு வர ஆரம்பிச்சது ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு. ஸோ இந்த நேரத்தில் எனக்கு எப்படி பாபாண்ட சில வேணும் என்ற ஒரு சந்தர்ப்பம் எனக்கு வந்தது. அந்த நேரத்தில் எனக்கு பாபாட்ட ஒரு படம் தான் வச்சு நான் வழிபட்டுட்டு இருந்தேன். நான் அப்போ நான் பாபாட்ட ஒரு ரிக்வெஸ்ட் கொடுத்தேன். நான் என்னன்னு சொன்னால், அன்பு கட்டளைன்னு சொல்லிக்கொள்கிறேன். பாபா, நானா எந்த ஒரு ஸ்டாச்சுவும் நான் இந்த இலங்கை நா மாநகரத்தில் வாங்க மாட்டேன், இலங்கை நாட்டில் வாங்க மாட்டேன். எனக்கு பாபா உங்களோட ஸ்டாச்சு இந்தியாவில் இருந்து தான் வர வேண்டும். அதுவும் யாராவது எனக்கு ஒரு ஆள் பரிசளிக்க வேண்டும். நானாக காசு கொடுத்து வாங்க மாட்டேன், நீங்களா வரணும் என்று ஒரு வேண்டுதல் யார்கிட்ட பாபாவோட நான் வச்சு கொண்டேன். இது யாருக்கும் தெரியாது, இன்க்ளூடிங் என்னுடைய அம்மாவுக்கு கூட தெரியாது. காலை நகர்ந்து கொண்டு போகிக்க என்னுடைய தங்கையாருக்கு, அதாவது என்னுடைய பெரியம்மாவின் மகளுக்கு சிங்கப்பூர்ல இருந்து வரன் தேடி வந்தது. அப்ப அந்த வரன்குரிய அவர், அந்த அது என்னுடைய தற்போதைய அத்தான், என்னோட ஃபோனில் கதைப்பது வழக்கம். ஏனென்றால் என்னுடைய அந்த சகோதரியும் நானும் ஒரே வயது, ஒரே மாதிரி நாங்கள் ரெண்டு பேரும் படித்தது எல்லாம். அப்போ அவர் என்னோட நல்லா கதைப்பார், அப்போ நான் அவரோட நல்லா கதைப்பேன். அப்போ அவர் என்னோட கதை கேட்க தான் ஒரு நாள் என்னட்ட கேட்டேன், நீங்கள் அப்போ தான் அந்த இதில் நான் ஒரு பாபா டிவோட்டி என்று அவருக்கு தெரிஞ்சது. சரியா? அப்படியே காலம் நகர்ந்து போக அவைகளுக்கு திருமண ஏற்பாடு நிகழ்கிற சந்தர்ப்பத்தில் அவர் சிங்கப்பூர்ல இருந்து இந்தியாவுக்கு சேலைகளை வாங்குவதற்காக, திருமணத்துக்கான சேலைகளை வாங்குவதற்காக போனார். சரியா? போய் அங்கே சேலைகள் எல்லாம் வாங்கிட்டு அவர் முதல் முதல் எப்போ வாரார்? இலங்கைக்கு திருமணத்துக்காக வாரார். அப்போ நான் அந்த நேரத்தில் கொழும்பு, அதாவது இலங்கையில் தலைநகரான கொழும்பில் நான் வேலை செய்து கொண்டிருக்கிறேன். அப்போ அவர் கொழும்புக்கு வந்துட்டு எனக்கு சொன்னார், இப்படி நிரோஸ், நான் இங்கே கொழும்புக்கு வந்திருக்கிறேன், நீங்கள் நான் ஒரு சின்ன கிஃப்ட் ஒன்று உங்களுக்கு கொண்டு வந்திருக்கிறேன், அதை வந்து கலெக்ட் பண்ணுறீங்களான்னு. நான் சொன்னேன், ஓகே நான் வந்து கலெக்ட் பண்ணுறேனே என்று சொல்லிட்டு நான் போனேன். நான் போக அவரோட கதைச்சு அவரோட தேநீர் அருந்திட்டு அந்த கிஃப்டையும் கலெக்ட் பண்ணி கொண்டு வீட்டை வந்துட்டேன். அது ஒரு பின்னேற நேரம். சரியா? நான் வந்த களைப்பு வேலை இதனால் நான் வந்து பின்னேரம் சாயப்பாவை தரிசிச்சுட்டு நான் படுத்துட்டேன். சரியா? விடிய ஒழும்பி அடுத்த நாள் காலை பூஜைகளுக்கு ஆர்த்தமாகி கொண்டிருக்கேன். என்ன மனம் சொல்லுதோ, அந்த பெட்டிக்கு என்னவோ இருக்கு, போய்ப்பார், அவர் தந்த கிஃப்ட் என்ன, ஏன் நீ அந்த கிஃப்டை உடைச்சு பார்க்கல, எப்படியாவது ஒரு இந்த எல்லாருக்கும் ஒரு கியூரியாசிட்டி இருக்குன்னு தானே, அது மாதிரி எனக்கு ஒரு கியூரியாசிட்டி இருந்துச்சு. அப்போ நான் என்ன செய்தேன்னா, போய் அந்த கிஃப்டை திறந்து பார்ப்போம் ரெண்டுட்டு நான் அந்த கிஃப்டை திறந்தா அங்கே என்னுடைய பாபா அங்கே சில ரூபத்தில் அற்புதமாக இந்திய திருநாட்டில இருந்து எனக்காக வந்திருந்தார். சரியா? அதுதான் அங்கே ஹைலைட். சரியா? உண்மையும்படி நான் யாருக்கு இடையில இந்த அக்ரிமெண்ட் போட்டு வச்சேன்? எனக்கும் பாபாக்கும் இடையில தான் அக்ரிமெண்ட் போட்டு வச்சிருந்தேன். எனக்கு இந்தியாவில் இருந்து பாபாண்ட சிலை வரணும், அந்த சிலையை நான் காசு கொடுத்து வாங்க மாட்டேன், கிஃப்டாக வரணும் என்று. அதே போல் நான் அதை யாருக்குமே சொல்லலை, எதென்றாலும் நான் அம்மாட்ட சொல்லிடுவேன். ஆனால் அம்மாவுக்கு கூட இதை நான் சொல்லலை. ஆனால் என் தாயான தாய்க்கு தாயான சாயப்பட்ட சொன்னேன் அல்லவா, அவர் அதை என்னுடைய அத்தான் மூலமாக எனக்கு கொண்டு வந்து தந்தார். இதில் இன்னொரு ட்விஸ்ட் ஒன்று இருக்கு. என்ன ட்விஸ்டண்டா, அத்தான் அங்கே சாரி வாங்க போன இடத்துல சாரியை வாங்கிட்டு அவர் என்ன செய்கிறாருன்னு சொன்னால், அந்த அவைகள் கொஞ்சம் நேரம் எடுக்கும் என்று சொல்ல அவர் வெளியில தேநீர் இருந்த போட்டு வர்ற வழியில அவர் ஒரு கடையா ஒரு அந்த நேரம் அவர்கிட்ட மனசு சொல்லுது, அந்த கடையின் மேலே இருக்கிற அந்த செல்ஃபை பேரண்டோ ஏதோ ஒன்று. அப்போ அந்த செல்ஃபை பார்க்க அங்கே ஒரு சின்ன அழகான வெள்ளை பா சாய்பாபா இருக்கிறார்.
அப்ப இவருக்கு அந்த நேரம் என்னுடைய நினைப்பு வந்திருக்கு. ஆ, இதை நான் நிரோசுக்கு வேண்டி கொண்டே கொடுக்கலாமே, ஏன் உடுப்பு வாங்குவான், உடுப்பை வேண்டாம பாபா வெண்டை கொண்டு போயிட்டு இன்னும் சந்தோஷப்படுவாரு என்றுட்டு அவர் என்ன செய்கிறார், அந்த ஸ்டாச்சுவை வேண்டதுக்கு அந்த கடைக்குள்ள போய் கேட்கிறார், இப்படி பாபா ஸ்டாச்சு நான் வாங்க வேணும், எனக்கு ஒரு ஸ்டாச்சு தாங்கொண்டு. உடனே அந்த கடைக்காரர் சொல்லியிருக்கிறேன், ஐயோ பாபா ஸ்டாச்சு எல்லாமே முடிஞ்சுதே, இங்கே பாபா ஸ்டாச்சு இல்லை, நீங்கள் ஒரு ரெண்டு நாளில் வந்தால் பாபா ஸ்டாச்சு வந்துடுமெண்டு. அப்போ அவர் சொன்னார், இல்லையே நான் கடையின் வெளிப்புறத்துல இருந்து பார்க்க உங்களோட மேல் செல்ஃபில் மூலையில் ஒரு வெள்ளை பாபா ஸ்டாச்சு இருக்கே என்று சொல்லியிருக்கிறேன். அவங்க என்ன அப்படியா என்றுட்டு அவங்க போய் பார்த்தா அங்கே ஒரே ஒரு மாபிளாலான ஒரு அழகான வெள்ளை சாயப்பாவுண்ட திருவுருவம் இருந்திருக்கு. அவங்க சொன்னாங்களாம், எங்களுக்கு இட்ட வரைக்கும் தெரியாத அது எப்படி அங்கே இருந்ததுன்னு சொல்லி தாங்க ஸ்டாக் முடிஞ்சுதுன்னு சொல்லி ஸ்டாக்குக்கு ஆர்டர் பண்ணியிருக்கிறோம், அது நாளைக்குள்ள நாளண்டைக்கு வரும், இந்த பாபா உங்களுக்காகத்தான் காத்திருக்கிறார் போலே என்று சொல்லி அந்த பாபாவை வெட்ட கையில் கொடுத்தாங்களாம். சரியா? அந்த பாபாண்ட படத்தை நான் உங்களுக்கு இதில் அட்டாச் பண்ணேன் பாருங்கோ. இது ரெண்டாயிரத்தி பதினேழு பதினெட்டு காலம், எனக்கு சரியாக சொல்ல முடியலை இந்த வருஷம் வந்து, இந்த ரெண்டு ஒரு வருஷத்துக்குள்ள தான் இது நடந்தது. அதுக்கு பிறகு அந்த பாபா என்னோடையே பயணித்து இப்போ ஆஸ்திரேலியாவுக்கு என்னோடைய விமான நிலையத்தில் ஏறி வந்துட்டேன். சரியா? இந்த அற்புதத்தை நான் உங்களுக்கு ஏன் சொல்கிறேன்னு சொன்னால், நான் இன்றைக்கு பாபாட்ட கேட்டேன், இன்றைக்கு வியாழக்கிழமை பாபா, நான் ஏதாவது ஒரு அற்புதம் நான் இன்றைக்கு சொல்லணும், எனக்கு நீங்கள் தான் வழிகாட்டணுமெண்டு. இன்றைக்கு யூடியூப்பை ஆன் பண்ணி பார்த்தா அங்கே உலகாளும் சாய்பாபா சேனலில் ஒரு பக்தர் தனக்கு எப்படி பாபா சில ரூபத்தில் காட்சி கொடுத்து தன்னோட பேசினார் என்றதை சொல்லேக்கதான் எந்த மனம் சொல்லிச்சுது, ஓ பாபா எனக்காக தூண்டல் செய்கிறார், உனக்கு நான் எப்படி வந்தேன் என்றதை தயவு செய்து சொல்லு என்று சொல்ல வாராருன்றுட்டு தான் உடனடியாக இந்த ஃபோனை எடுத்து நான் இதை ரெக்கார்ட் பண்ணுறேன். இது நிச்சயமாக உங்களுக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும், ஒரு ஒரு அற்புதமாக இருக்கும், இன்றைய நாளை ஒரு அழகாக்கும் என்று நம்பிக்கொண்டு இந்த வீடியோவை நிறைவு செய்கிறேன். இன்னொரு வீடியோவில் நான் உங்கள் அனைவரையும் மீண்டும் சந்திக்கிறேன். இதை கேட்டுக்கொண்டிருக்கிற எல்லா பக்தர்களுக்கும் சாயப்பாண்ட பரிபூரண ஆசீர்வாதம் கிடைக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு நான் நிறைவு செய்கிறேன். ஓம் சாய்ராம்.